அவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பார்ந்த ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதனுக்கு நோன்பு திறந்ததுக்கு பின்னால் அந்த சிந்தனை வார நேரத்திலையும் கண்ணியமான மாசத்தில் இருக்கிறது. இந்த ஒரு மாத பயிற்சி என்ன உங்களை முழுமையா மாத்திடும். அல்லாஹ்க்கு நாங்க தௌஃபீக்கு துவா கேட்கணும், யாரெல்லாம் என்ன மாத்தின்னு துவா கேட்கணும். ஒரு நபித்தோழர் இருந்திருக்கிறாரு, அபூ மெஹ்சன் அல் அசதின்னு சொல்லி. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நைட்ல கதை சொல்லுவீங்க தானே, பெட்ஷீட் பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு பிள்ளைகளுக்கு பேர பிள்ளைகளோ உங்களோட பிள்ளைகளோ கதை சொல்லக்குள்ள இந்த கதையை நீங்க சொல்லுங்க, உங்களோட ஸ்டைல சொல்லுங்க, கதையை உள்வாங்கிக்கோங்க. இவரோட பேரு அபூ மெஹ்சன் அல் அசதி. இவர் ஒரு நபித்தோழர். ஒரே ஒரு கெட்ட பழக்கம், 5 நேரம் ஜமாத்துக்கு போவாரு, ஜிஹாதுக்கு போவாரு, போர்க்களங்களை கலந்து கொள்வாரு, அப்படி எல்லாம் செய்வாரு. ஒரே ஒரு கெட்ட பழக்கம், சாராயம் குடிக்கிறது. மாறேன்னு நினைச்சா மாறிடும். ரமலா மாற்றத்துக்குரிய நான் மாறணும். இது ஒன்றும் பெரிய வேலை அல்ல. நான் உள்ளத்தால இது பிழை, நான் ரமலான் இருக்கிறேன், நான் நோன்பு எடுக்கிறேன், செய்யக்கூடாது, நோன்பு திறந்த பிறகு செய்யக்கூடாது. அந்த பிடிவாதத்தை நாங்க எடுத்துக்கிறோம். இந்த நபித்தோழரை பாருங்க, இவர் நல்ல ஒரு சஹாபி, ஒரே ஒரு கெட்ட வழக்கம் சாராயம் குடிக்கிறது. ரசூலுல்லாஹ் இவருக்கு பல தடவை வார்னிங் பண்ணின, ஓ உடனும் உடனும் போற வந்து நிக்கிற சப்ல கம்முன்னு அடிக்கும் சாராயம். அவருக்கு அதுல வெளியில வர இயலா. அப்படி சில பேர் வெளியில வர நினைச்சா வெளியில வர இயலா. இப்படியே காலம் ஓடிச்சு. ஹத்தும் வாங்கினார், 40 கசையடி. அபூபக்கர் சித்திக் ரஸியல்லாஹு ஆட்சி காலம் மாறல. உமர் கத்தாப் ரஸியல்லாஹு ஆட்சி காலம் பாருங்க. இதுல எந்த மோசமான பழக்கம் எனக்கிட்ட இருக்குன்றதை மட்டும் நீங்க முன்னுக்கு கொண்டு வந்து வைங்க. அல்லாஹ் கிட்ட தௌஃபீக்குக்கு துவா கேளுங்க. அல்லாஹ் இந்த மௌலவி சொல்ற மாதிரி எனக்கு இருக்கிற இந்த கெட்ட குணத்தை இந்த ரமலானோட முழுமையா நீக்கிடு ரஹ்மானே, அதுக்கு எனக்கு நீ தௌஃபீக் செய். அல்லாஹ் நிச்சயமா தௌஃபீக் செய்வான். மாறின எவ்வளவு பேர் இருக்கிறாங்க தெரியுமா? தனக்குள்ள தன்னை இழிகுணத்தை கலஞ்சி மாறிய மனித தங்கங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. குடிச்சு காணுக்குள்ள விழுந்துட்டு திட்டு பதுவா செஞ்சு கொண்டு மக்களால கல்லடிச்சு கல்லால வீசி அடிக்கப்பட்டவர்கள் இந்த பள்ளிவாசலுக்குள்ள முன் சஃப்ல நிக்கிறார்கள். வல்லாஹி நிக்கிறாங்க, ஈக்கிறாங்க. எவ்வளவு மோசம் இருந்தவங்க. சில இடத்துல ஜும்மாவுக்கு பயானிகளுக்கு மௌலைமார்கள் எடுக்கிற லிஸ்ட்ல பார்த்தேன்னு சொன்னா அன்றைக்கு பெரிய குடிகாரன் இன்றைக்கு பள்ளி முன் சஃப்ல நிக்கிறான், நல்ல பள்ளியில நிக்கிறான். மாறணும், மாறலாம். இந்த நபித்தோழர் இந்த ஒரே கெட்ட வழக்கம் குடிப்பழக்கம். அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்த வைத்தார். உமர் கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு யோசிக்கிறாரு, நல்ல நபித்தோழரே, எவ்வளவு நல்ல குணங்கள் இருக்குது, ஏன் இவன் சாராயம் குடிக்கிறார், இவர் ஏன் இந்த பழக்கத்தை மீள்றாரு இல்ல அப்படின்னு யோசிக்க போக்கல. இவருக்கு ஏதோ சிக்னல் விளங்கி இவர் ஊரை விட்டு எஸ்கேப். காதிசியா, மதீனால இருந்து காதிசியா கூட்டிடுறாரு. காதிசியாக்கு போனால் உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காதிசியாக்கு ஒரு அமீர் இருப்பார். இப்ப எங்களுக்கு குவைத்துக்கு ஒரு அமீர் இருக்கிற மாதிரி காதிசியாக்கு ஒரு அமீர். காதிசியாக்கு அமீராக சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்க. சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு காதிசியால அமீரா நிக்கிறாங்க. உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க லெட்டர் எழுதினாங்க, சயீத் இப்னு அபி வக்காஸே அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கக்கூடிய சிறந்த மனிதர் அபூ மிஹ்சன் அல் அசதி சாராயம் குடிக்கிறவர், அந்த பழக்கத்திலிருந்து வெளியில வரவே இயலாம இருக்குது. இவர் நாட்டை விட்டு எஸ்கேப் ஆகி அங்க வந்துட்டாரு, காதிசியாக்கு வந்துட்டாரு. தயவு செய்து அவரை கைது செய்து வீட்டுக்கு காவல்ல வைங்கோ, வேற வழி வழங்கல்ல, அவரை குடிப்பழக்கிறது ஓரமாக்கணும். அமீர் மோமினோட ஓர்டர், கைது செஞ்சு வீட்டுக்கு காவல போட்டாச்சு. அல்லாஹ் தாலா நான் சொல்றதை நீங்க ஒழுங்கா உள்வாங்கினால் என்ன கெட்ட பழக்கமும் மாறலாம். என்ன மோசமான பழக்கமா, மனைவியை வச்சுக்கொண்டு ஹராத்துல போற பழக்கமா, வேற வேற கெட்ட கெட்ட பழக்கங்களா, ஆபாசமா, படமா, பாட்டா, கூத்தா, இசையா, கெட்ட ஃப்ரெண்டுகளா, மோசமான நிலம் மாறலாம். அதுக்கு எங்களோட உள்ளம் ஒரு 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 தீர்மானத்துக்கு வரணும். இப்ப அபூ மிஹ்சன் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு நல்ல நபித்தோழர், சாராயம் குடிக்கக்கூடியவர், கைது செய்யப்பட்டு வீட்டுக்கு ஆள வைக்கப்பட்டார். எல்லாரும் காதிசியாக வைத்துட்டாங்க. காதிசியா யுத்தம் ஒரு யுத்தம், அது காதிசியா ஒரு யுத்தம். எல்லாரும் காதிசியா யுத்த காலத்துக்கு போய்த்தாச்சு. இப்ப அல்லாஹு தாலா அபூ முஹ்சன் அல் அசதிர உள்ளத்துக்கு சில மாற்றங்களை, சில சிந்தனைகளை கொண்டு வரான். அபூ முஹ்சன் அல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு யோசிக்கிறாரு, அல்லாஹ்வோட தூதர் எனக்கு குடிக்க வேணாம்னு சொன்னாரு, நான் அதையும் மீறி குடிச்சேன், பல போர்க்களங்கள்ல கலந்திருக்கிறேன், ஜமாத்துக்கு போறேன், தொழுவுறேன், நல்ல பழக்கங்க பல இருக்குது, ஏன் எனக்கிட்ட இந்த கெட்ட குடிப்பழக்கம் மட்டும் இருக்குது, நான் இருந்து வெளியில வரப்படாதா? வெளியில வரத்தானே வேணும், ஏன் என்ன கைது செஞ்சு வச்சுக்கிறாங்க? கோபத்துக்கு இல்லையே, நான் மாறணும் இடத்துக்காகத்தானே, ஏன் கையில விலங்க மாத்தி வச்சுக்கிறேன், நான் மாறணும் இடத்துக்காகத்தானே, ஏன் நான் இப்படி இருக்கிறேன்? பல மாதிரி யோசிச்சு போட்டுட்டு ஏழா இருக்கு அடக்கே பின்ன அடக்கேல இருக்கு ஆத்திரம், நான் மாறணும், அல்லாஹ்வோட தௌஃபீக் அங்க வரும். நீங்களும் நானும் மாறணும் உண்டு முடிவு வச்சு வலது கால முன் வச்சு பிஸ்மில்லான்ட்டு போனால் அல்லாஹ் மாற்றத்துக்குரிய தௌஃபீக்கை தந்துருவான், வாசலை திறந்து போட்டுடுவான். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னால், அவர் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்ட நிலைமையில எல்லாரும் காதிசியாக்கு போனால் இவர் மனசு இருப்பு கொள்ளுதில்லை. நான் ஏன் இப்படி, நான் மாறணுமே அப்படின்னு யோசிச்சு கொண்டு அந்த வீட்டு பெண் அழைத்தார். பெண்ணு தாயை, தாயை இங்க கொஞ்சம் வான்னு கூப்பிட்டார். கூப்பிட்டு சொன்னாரு, அல்லாவுக்காக என்னை அவுத்துடு, என்னை விலங்க கலட்டி விட்டுடு, எனக்கு ஒரு குதிரையத்தா, எனக்கு ஒரு வாழத்தா, எனக்கு ஒரு இரும்பு போர்க்கவசத்தை தா, அல்லாவுக்காக என்னை விட்டுடு, நான் போறேன். அல்லாமே சத்தியமா வைன் ரஜஅத்து அர்ஜு பி அக்லாலி, அல்லாமே சத்தியமா நம்பு தாயே, திரும்பி வந்தா நான் வல்லாஹி நான் வந்து இந்த விலங்க மாட்டிக்கொண்டு உட்காருவேன். ஒன்னொரு நாள் நான் என்ன பொய்ய நாக்க மாட்டேன், நான் உண்மைக்கு உண்மையா நடப்பேன், என்ன அவிழ்த்து விடு.
நான் போறேன், ஷஹீதானால் அல்லாஹ்வுடைய பாடு, திரும்பி வந்தால் ஹயாத்தோட வந்தால் நான் விலங்க மாட்டி அமர்வே நம்புண்ட. நம்பிட்டார், அவிழ்த்து விட்டார். போர்க்கவசத்தை கொடுத்தார். போர்க்கவசத்தை தன்னை மறைச்சு போட்டாரு, விளங்காம தன்னை மறைச்சு போட்டாரு, இரும்பு கவசம் போட்டார். குதிரை எடுத்தாரு, வாள் எடுத்தாரு, விரைந்து போனார், காதிசியால பூந்தாரு, பல தலைகளை வெட்டி வெட்டி சாய்த்தாரு. பயங்கரமான அமோகமான வெற்றியை காதிசியாக்கி இட்டு கொடுத்துட்டு திரும்பி வந்து சொன்ன மாதிரி உட்கார்ந்துட்டார். போர்க்களம் முடிவுற்று எல்லாரும் வராங்க. சயீத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ள வராங்க. யுத்த நிலவரங்கள் எப்படி? யுத்த நிலவரங்களா? அல்ஹம்துலில்லாஹ், மகத்தான வெற்றி. லவ்லா மெஹபிஸ் அபு மிஹ்சன் அல் அசதி, இந்த அபு மிஹ்சன் அல் அசதி மட்டும் கைது செய்யப்பட இல்லைன்னு இருந்திருந்தா நிச்சயமா அங்க வந்தது இவருன்னு நினைச்சிருப்பேன். இவர மாதிரி ஹைட்டான வெயிட்டான இவர் மாதிரி ஒருத்தர் வந்து போராடினதை கண்டேன். அல்லாஹு ஆலம், இவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆனால் அமோகமான வெற்றி. வீட்டுல சொன்னாங்க, அவர் தான் அங்கு வந்தார், அவர் தான் அங்கு வந்தார். சையது அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் உன்னை கண்ணியப்படுத்தின, உன்னோட லெவல் வேற, உங்களோட அந்தஸ்து வேற. ஒரு காதிசியா வெற்றி கொள்ளப்படுறதுக்கு அல்லாஹ் உங்களை காரணமா வச்சான். இன்றைய தினம் உங்களை அவிழ்த்து விடுகிறேன் அபு மிசனே, அவிழ்த்து விடுகிறேன். விரும்பினா திருந்து, விரும்பினா கெட்டுப்போ, குடிக்கிறண்டா குடி, நிறுத்துறண்டா நிறுத்து, வேண்டியது உங்களோட இஷ்டம். திறந்து விடுகிறேன், அவிழ்த்து விடுகிறேன், இனிமேல் உங்களை தொடர மாட்டேன். உங்களோட அந்தஸ்தை விளங்கிக்குங்க. ஒரு காதிசியா வெற்றி கொள்ளப்படுறதுக்கு குடிகாரன்னு சொன்னவங்களெல்லாம் காரணமா வச்சாங்க. உங்களோட லெவல் வேற, அவிழ்த்து விடுகிறேன். அவிழ்த்து விட அவர் கண்ணீர் மகள் சொன்னார், கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்தினான், இனிமே நான் குடிக்க மாட்டேன் என்று சபதம் இட்டுக் கொண்டார். நான் ஏன் இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? எவ்வளவு மோசமானவனாக இருந்த மனிதன் மோசமானவன் தான், மலக்கல்ல. அப்பப்ப சில செயல்களால் உந்தப்படுவான். அன்பால, கருணையால, அழுகையால, வேறு நிகழ்வுகளால எங்களோட உள்ளங்கள் பரிவுகள், எங்களோட உள்ளங்கள் வேற வேறு நிலைமைகளுக்கு போகும். இது மனித பலகீனம். இதால பல மக்கள் பாவத்துக்கு பெய்த்திடுவாங்க, தப்புகளுக்கு பெய்த்திடுவாங்க, தவறுகளுக்கு பெய்த்திடுவாங்க. ஆனால் அந்த தவறுல இருக்கிற நேரம் அதை உணர்ந்து திருந்தி வாரது ஒன்றும் பெரிய வேலை அல்ல, மாத்திக்குள்ளே இயலும். ரமலான் அதுக்குரிய மிகப்பெரிய சந்தர்ப்பம். ஷஹ் ரமதான் அல் முபாரக், கண்ணியமான இந்த மாதம் அதுக்குரிய பெரிய சந்தர்ப்பம். பகல் முழுக்க வாயை கட்டி வகுத்தை கட்டின்னு வாழ்றோம் தானே. என்ன பெரிய பெருமதியான சாப்பாடு தான் தின்றோம் இல்லை தானே. ஹலாலான மனைவியை வீட்டுக்குள்ள வச்சு கொண்டு கூட என்ன அவன் தன்னை அடக்கிக் கொள்றான் தானே. எல்லாத்தையும் செஞ்சவன் என்ன தன்னை முழுமையா அடக்கிக் கொள்றான், மாற்றத்தை நோக்கி போறான். எப்படி அபு மிஹ்சன் அல் அசதி ரலியல்லாஹு அந்த குடிப்பழக்கத்தை விட்டு தன்னை மாத்தி கொண்டாரோ, நானும் நீங்கள் நினைச்சால் இந்த ரமலான் மாற்றத்துக்குரிய மாதம் தான்.
சிகரெட் குடிக்காமைக்கு 12 மணித்தியாலத்தை தள்ளினவனுக்கு வாழ்நாள் முழுக்க அதை ஏலாமைக்கு இல்லை ஏழும். என்ன வரணும் தெரியுமா? எங்களுக்குள்ள சில தீர்மானங்கள், பிடிவாதங்கள் நாங்க வச்சுக்கிறோம். அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, அவர் லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, அவர்களுக்கு இருதயங்கள் இருக்குது, உணர்வு பெற மாட்டாங்க. வலஹும் அயுனுன் லா யப்சுரூன பிஹா, கண்கள் இருக்குது, பார்க்க மாட்டாங்க. வலஹும் ஆதானுன் லா யஸ்மஊன பிஹா, காதுகள் இருக்குது, கேட்க மாட்டாங்க. உலாய்க கல்லன்னா, அவங்க ஆடு மாடு கோழிகளை போல. பல் இல்ல இல்ல இல்ல, ஹும் அதல், ஆடு மாடுகளை விட கேவலமானவங்க. யாரு? கண்ணிருந்தும் பார்க்காத, காதிருந்தும் கேட்காத, உள்ளமிருந்து சிந்திக்காதவர்கள் நல்லா சொல்றான். இது குர்ஆன் வசனம். கண்ணிருந்தும் பார்க்காத, காதிருந்தும் கேட்காத, உள்ளமிருந்து சிந்திக்காதவர்கள் அதல், கால்நடைகளை விட கேடு கெட்டவர்கள், கீழ் கீழானவர்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நான் யாரு? ஆடு மாடை விட கேவலமானவனா? கண்ணிருந்தும் பார்க்காதன்னு சொன்னால் என்ன? நாங்க பார்க்கிறோம், நல்லதை பார்க்கணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்கணும், நல்லதை சிந்திக்கணும். எவ்வளவு அத்தாட்சிகள் எங்களுக்கு காட்டுறான். ஒண்டா ரெண்டா மூணா எத்தனை அத்தாட்சிகளை காட்டுறான். ஒரு கொரோனா வந்து 99.75 மயிரிழையில் உயிர் தப்பி எங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? என்னோட கண்முன்னு காணலையா? ஒரு கொரோனா வந்து மவுத்தாகி சந்தாக்குள்ளுக்கு போயிட்டு திரும்பி வந்தாங்க கேட்கிறாங்களே. மவுத்தாகி நாங்க மவுத்துன்னு தான் நினைச்சாங்க. ஆனா இன்றைக்கு வாழ்றாங்க, இன்றைய சமூகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்? மவுத்தாகி பொழைச்சப்பான்னு சொல்றோம். அல்லாஹ் உன்னை மீட்டு தந்தான் தானே. ஒரு ஏப்ரல் பிரச்சனையோட கண்முன்னு கொண்டு வந்து பாரு, எப்படி இருந்தோம், எவ்வளவு அத்தாட்சிகள் எல்லாம் காட்டினான். முஸ்லிம்களோட வீடுகள் நாய் வளர்க்கிற நாய் வாரல்ல. ஆனா எங்களோட வீடுகளுக்குள்ள நாய் வந்து நீங்கெல்லாம் நாட்டு இங்கதான் இருந்திருப்பீங்களா இப்போ. ஆனா நாட்டுல நாங்க பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் அல்ல. நாய் பெட்ரூம் வரைக்கும் வந்துச்சு, கிச்சன் வரைக்கும் வந்துச்சு. மோப்ப நாய் பெட்ரூம் எல்லாம் சுத்திச்சு, கிச்சன் எல்லாம் மோப்பம் பிடிச்சு பார்த்துச்சு, வீடு முழுக்க சுத்தி பார்த்துச்சு. எந்த அளவுக்கு ஒரு நிலைமையில் நின்றோம். அல்லாஹ் சொல்ற, கண்கள் இருந்து பார்க்காத, காதுகள் இருந்து கேட்காத, உள்ளம் இருந்து சிந்திக்காதவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். இது ஒரு கண்ணியமான மாசம். பாட்டு கேட்கிறவன் எனக்கோணும் இசை ஹராம். இந்த இசையை கேட்கிற நிலைமையில் எனக்கு மௌத்து வந்தால் மாத்தம் வந்துடும். யுபாசுக்குள் அப்தின் அலாமா மாத்த. ஒவ்வொரு மனிதனும் எந்த நிலைமையில் மரணிப்பானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். ஒவ்வொரு மனுஷனும் எந்த நிலையில் மரணிப்பானோ அதே நிலையில் எழுப்பப்படுவான். தனிமை உங்களை யாருன்றதை காட்டும். தனிமை நீங்க யாருன்றதை உங்களுக்கு விஷயமா விளங்கலாம். குர்ஆனும் இருக்குது, போனும் இருக்குது, என்ன வைஃபையும் இருக்குது, எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தீர்ப்பு சொல்ல நான் யாருன்னு, தனிமையில் நான் யார்?
ஒவ்வொருத்தருக்கும் திருப்பி சொல்லலாம். யாருமே இல்லை, உங்களுக்கெல்லாம் பரக்கத்தை தந்திருக்கிறார், நல்ல வசதி வாய்ப்பை தந்திருக்கிறார், நல்ல வாழ்வாதாரத்தை, நல்ல பொருளாதாரத்தை தந்திருக்கிறார், கை நிறைய சல்லியை தந்திருக்கிறார். பெரிய ஒரு சோதனை. உங்களுக்கு வேண்டியது செய்யலாம், ஹராத்திலையும் போகலாம், வீட்டுக்கு வர போக நல்ல புள்ள மாதிரி வந்து உட்காரலாம், பிரச்சனையே இல்லை. உங்களை தட்டி கேட்க யாருமே இல்லை. ஆனா இந்த இடங்கள்ல ஒரு மனிதன் எனக்கு அந்த நிலைமையில மௌத்து வந்தால் நான் எழுப்பப்படுவதும் அதே நிலைமையில தான். சாராயம் குடிக்கிற நிலைமையில மௌத்து வந்தால் எழுப்பப்படுவதும் அதே நிலைமையில் தான். விபச்சாரம் செய்ய நிலைமையில மௌத்து வந்தால் எழுப்பப்படுவதும் அதே நிலைமையில தான். நல்ல ஹெல்த்தி ஆகிக்கிற மாஷா எனக்கு ஒன்றுமே இல்லைன்ட்டு போறான், இடையில மௌத்தா போறான், மூச்சு திணற மௌத்தா போறான், வேற வேற சிக்கல்களை மௌத்தா போறான். ஒவ்வொருத்தரும் எந்த நிலைமையில மரணிக்கிறான் அதே நிலையில எழுப்பப்படுவான். எங்களுக்கு வர வேண்டிய ஒரே சிந்தனை என்ன தெரியுமா? இது சிறந்த மாதம், கண்ணியமான மாதம். இந்த மாசத்துல எனக்கு இருக்கிற கெட்ட பழக்கத்தை முழுமையா நான் அல்லாஹ் கிட்ட ஒப்படைக்கிறேன். தனிமையில் உட்காருங்க, தனிமையில் உட்காருங்க. செஞ்சது எல்லாத்தையும் அப்படியே முன்னு கொண்டு வாங்க. யாரெல்லாம் நீ என்னை மன்னிச்சு. ஆனா சமா எபின் ஆதம், ஆதமுடைய மகனே, வானத்து முகடு முட்டுகின்ற அளவுக்கு நீ பாவம் செய், சிறுக்கி வைக்காத நிலைமையில என்ன நீ மன்னிப்பவனாக நம்பி நீ எனக்கிட்ட வந்தால் அந்த வானத்தின் முகடு முட்ட நீ செஞ்ச பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாத்திடுவேன் என்ற மார்க்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். சந்தர்ப்பம் அழகான சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணிட்டோம் என்றால் அடுத்த வருஷம் இருப்போமா இல்லையா எங்களுக்கு தெரியாது. ஆகவே சுருக்கமா இன்றைய சிந்தனையா பதிவு செஞ்சுக்கோங்க. ரமலான் மாற்றத்துக்குரிய மாதம், மிக மோசமானவர்கள் எல்லாம் மாற்றி எடுத்த மாதம். நம் முன்னவர்கள் இந்த மாதம் வாரத்துக்கு முன்னுக்கே துவா கேட்டு அடைஞ்சாங்களாம். யா அல்லாஹ் அந்த மாசத்தை அடையணும் ரஹ்மானே, அந்த மாசத்துக்கு நான் வரணும் ரப்பே, யா அல்லாஹ் என்னை அந்த மாதத்திலும் கொண்டு போயிட்டு சேரண்டு 6 மாதங்கள் துவா கேட்பார்கள் நபித்தோழர்கள். இதுலுக்கு வந்துட்டால் இனி இல்லைன்ற அளவுக்கு இபாதத்துல ஈடுபடுவாங்க, தௌபால ஈடுபடுவாங்க. இந்த மாசம் முடிஞ்சதோட மருக கையை தூக்குவாங்களாம். யா அல்லாஹ் ரமலான் நடந்த குறைகளை மன்னிச்சுக்கோ ரஹ்மானே, நடந்து முடிந்த அந்த இபாதத்துக்களை அங்கீகரிச்சுக்கோ ரஹ்மானேன்னு தொடர்ந்து துவா கேட்பாங்களாம். துவா கேட்காமலே இதுக்குள்ள வர வச்சான் பாருங்க, துவா கேட்காமலே இதுக்குள்ள வர வச்சான் பாருங்க. அல்லாஹ்வோட தௌஃபீக். இதுக்குள்ள விரும்பி எல்லாரும் பிடிக்கிறாங்க, நானும் பிடிக்கிறேன், அப்படி பிடிக்க வேணாம். எல்லாரும் தொழுறாங்க, நானும் தொழுறேன் அல்ல. எல்லாரும் தொழுகிறாங்க, நானும் தொழுகிறேன். எல்லாரும் போறாங்க, நானும் போறேன். எல்லாரும் நோம்பு பிடிக்கிறாங்க, நானும் நோம்பு பிடிக்கிறேன். அப்படி அல்ல. நான் எனக்குன்னு ஒன்று யோசிக்கணும். நான் ஏன் நோன்பு பிடிக்கிறேன், நான் ஏன் தொழுகிறேன்? ரப்பி என்ன படைச்சான், எனக்கு எல்லாத்தையும் தந்தான், என்னை கண்ணியப்படுத்தினான், அந்த ரஹ்மானுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக நான் இருக்கிறேன். எனக்கு இருக்கிற கெட்ட பழக்கங்கள் முழுமையாக தூக்கி களைகிறேன், நான் யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன், நம் ரப்புக்கு பொருத்தமானவனாக நடப்பேன் என்று இந்த ரமலான் ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக இழிகுணங்களை எல்லாம் களையக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக அல்லாஹ் இதை ஆக்கி வச்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தை நாங்கள் முடியுமான வரைக்கும் பயன்படுத்துவோம். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்கள் இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் கழிப்போம். இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் உங்களோட தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் நல்ல நல்ல பல தலைப்புகளில் தொடர்ந்து பேச இருக்கிறேன். புதிய உறவுகள் அழைச்சு கொண்டு வாங்க. தொடர்ந்து இங்கே இன்ஷா அல்லாஹ் கியாமுல் தொழுகை நடக்கும். கியாமுல் தொழுகையை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் ஒரு அரை மணித்தியாலத்துக்குள்ள ஒரு பயான் நிகழ்ச்சி நடக்கும். உங்களோட செவிகளுக்கு நல்ல முறையில் செல்லக்கூடிய பல செய்திகளாக வந்தமையும். வெறுமனே நாங்கள் ஒரு ரசனை மண்டபமாகவோ ரசித்து கேட்கிறதாகவோ இருக்கப்படாது. திக்கி திக்கி முக்கி முக்கி பேசுகிற ஒருத்தர் தான் பேசினாலும் கேட்கிற மனோசுபாவம் எங்கள்கிட்ட இருக்கணும். ஏன்னா அல்லாஹு தாலா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஆற்றல் கொடுக்குறான். இஹ்லாசும் தக்வாவும் இருந்தால் அல்லாஹ் இன்னும் அதிகரித்து கொடுப்பான். அல்லாஹு தாலா அது இல்லைன்னு சொன்னால் தூக்கி தட்டுறது அல்லாஹ்வோட மரபு. அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். நல்லா விளங்கிக்குங்க. நபிமார்கள்லையும் கூட முக்கி முக்கி திக்கி திக்கி பேசுறவங்க வந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசுற அல் குர்ஆன், ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா அல்லாஹ் என் உள்ளத்தை விரிவாக்குது, என் காரியங்கள் லேசாக்குது, என் நாக்கில் இருக்கிற கொன்னலை அவுத்து போட்டு துவா கேட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். ஆகவே நபிமார்கள்லையும் கூட திக்குவாயுள்ளவங்க வந்து தான் நிற்கிறாங்க. எங்களுக்கு இருக்கணும் என்னென்று சொன்னால், யாரு பேசினாலும் குர்ஆனை பேசுறாங்களா சுன்னா பேசுறாங்களா அதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன் என்ற பக்குவமும் பண்பும் எங்களுக்கு வரணும். காது தாழ்த்தி கேட்கணும், செவிதாழ்த்தி கேட்கணும், உள்ள தொப்படைச்சு கேட்கணும், மாற்றத்தோடு போவோம். ஒத்தருமே இல்லை. ரியாலு சாலிஹீன் எடுத்து ஒருத்தர் வாசிக்கிறாரா, புகாரி எடுத்து வாசிக்கிறாரா, தர்ஜுமா ரெண்டு வசனத்தை வாசிக்கிறாரா, உள்ளத்தை திறந்து கேளுங்க, மாற்றத்தோட போகலாம். வெறுமனே ரசிக்கிற நிலைமையில பயானுகளை நாங்க அதாவது என்ன சும்மா அந்த அள வச்சு பேசுறவங்க இருப்பாங்க, சமூகத்தை அள வச்சு பேசுவாங்க, சிரிக்க வச்சு பேசுவாங்க, ஒவ்வொரு ஸ்டைல பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. நபித்தோழர்கள் ரசூல்லா உருவாக்கிய சமூகம் சுருக்கமான பயான் பாரிய மாற்றத்தை படுத்துச்சு. உள்ளங்களை திறந்து வச்சு கேட்போம். திக்கி திக்கித்தான் பேசினாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றதை உள்வாங்கிக் கொள்வோம். அந்த மன சுபாவத்தோட கேட்போம். அல்லாஹு தாலா இறையச்சம் மிக்கவர்களாகவும் தக்வா உள்ளவர்களாகவும் எங்கள் அல்லாஹு தாலா இந்த பூமியில வாழ வச்சு அவன் விரும்பக்கூடிய நல்லடியார்களாகவும் வாழ்ந்து மடியக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்து இந்த ரமலானினூடாக யாரெல்லாம் எந்தெந்த கெட்ட பழக்கங்கள் இருக்கிறோமோ அந்த அந்த கெட்ட பழக்கங்களை முழுமையாக களைந்து அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய அடியார்களாக மாறி வாழ்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹு தாலா எம் எல்லோருக்கும் தந்தருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.